அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்பாளராக மா. சீதாலட்சுமி அவர்களை நாம் தமிழர் கட்சியின் சேர்ப்பாளர்கள் நிறுத்தியுள்ளார். அந்த வகையில் இவர்கள் வேட்புமனு தாக்கலுக்கு தனது நாம் தமிழர் கட்சி உறவுகளுடன் சென்று பேரணியாக சென்று நடத்துவதற்காக காவல்துறை அனுமதி கேட்டிருந்தார்கள். 3 நாளுக்கு முன்பு அனுமதி கேட்டிருந்திருக்கிறார்கள். அந்த அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மா. சீதாலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் வேட்பாளர்கள் தனிமையில் சென்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அதே போது எந்த இடையூறும் செய்யாத நாம் தமிழர் கட்சி உறவுகளை 8 பேரும் மீது வழக்கு போட்டிருக்கிறார் என்று அக்கா அவர்கள் அவங்க அந்த நேர்காணல் பாட்டில் நம்ம பார்த்துருப்பீங்க, அவங்க பேசியிருக்காங்க. இது வந்து ஆளுங்கட்சியானது மிகுந்த அராஜகத்தை கட்டமைக்கிறது. நாம் தமிழ் கட்சியானது எந்த ஒரு மக்கள் இடையூறுக்கோ அச்சுறுத்தும் வகையிலோ இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பான அரசியலை கொடுக்க போதே நாம் தமிழர் கட்சி தான். அதே அராஜகம் இந்த போலீஸார் இந்த ஆளும் அரசானது ஏதோ ஒரு வழியில் கெடுபிடி கொடுக்க வேண்டும், நெருக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கூறி இது போன்ற ஒரு தடை செய்கிறது பேரணிக்கு. இருந்தாலும் தனிமையில் சென்று அவங்க நாமினேட் செய்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் பேரணி மறுக்கப்படுவார்கள். ஆனால் மற்ற பிற தாம் டிஎம்கே சார்ந்த கட்சிகளுக்கு போராட்டமாக எல்லா சுதந்திரத்தையும் கொடுப்பார்கள். தற்போது சீமான் அவர்களை கண்டித்து கூட ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருந்தார்கள். சுபி ஐயா தலைமையில் போட்டிருந்தாங்க, கண்டிக்கிறோன்னு சொல்லிட்டு. என்ன அதே போன்று இப்போ தற்போது ஒரு சீமானன் வீடு வர ஜனவரி 2 முற்றுகை என்று கோவை ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தலைமையில் 40 பெரியார் அமைப்புகளும் சேர்ந்து அங்கே வந்து முற்றுகையிட வேண்டும், அறவழியில் போராட வேண்டும் என்று சொல்லி சீப்பு செந்தி அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். ஆனால் இவர்கள் மக்களுக்கு பிரச்சனை, ஏராளமான பிரச்சனை இருக்கிறது. அந்த மக்களுக்கெல்லாம் இந்த அமைப்புக்கெல்லாம் கூட்டணி சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தி ஒரு மக்களுக்கு ஆதரவான இன்னும் இந்த ஆளும் அரசு எதிர்ப்பு தெரிவிக்க அதை ஒரு சூழ்நிலையில் இது போன்ற சில கையெடுத்துக்கிறார்கள். இவங்கள் செய்யும் செயல்களை யார் என்பதை நீ மக்களாக அறிய வேண்டும். பெரியார் பெரியார் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு நீங்கள் புராணம் பாடுவீங்க என்று சொல்லிவிட்டு தான் அவர் செய்த அநீதிகளையும் அவர் பேச்சுகளையும் தமிழுக்கு எதிரான செய்திகளையும் சீமான் அவர்களை எடுத்து வைத்தார். அதற்கு ஆதாரம் கேட்டால் ஆதாரம் கொடுக்க போகிறாங்க. அவர் கூறுறது தவறானதான் நீங்கள் மறுப்பு தெரிவிச்சுட்டு போங்க, இல்லை அதுக்காக நீங்கள் அறிக்கை விட்டு போங்க. எது சரி தப்புங்கிறது காலம் போய் சொல்லும். அதுக்கான தீர்ப்பு வரும்போது வழக்கு போடுங்க, இல்லாக்க அதுக்கான தீர்வு வரப்போகுது. உண்மையாக பொய்யாங்கிறது மக்கள் அம்பலப்படுத்தப்படுவாங்க, அப்போ தெரியும். அதை விட்டு விட்டு தனிப்பட்ட முறையில் அந்த நான் வீடுக்கு முற்றுகை செய்ய போகிறோம் அப்படி சொல்லுவது உங்கள் சரியான கோழைத்தனத்தை தான் காட்டுகிறது. அதற்கெல்லாம் அனுமதி இந்த அரசு தருகிறது என்பது நீங்கள் பார்த்து மக்களாகி நீங்கள் பார்த்து கொண்டீர்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் தனிமையாக சென்று தான் நாமினேட் செய்திருக்கிறார்கள். அவர்கள் சட்ட ஒழுங்கை மதிக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு வந்து ஒன்றும் பெரிதல்ல. மக்கள் ஒற்று அமைதியே பாதுகாப்பு தான் முக்கியம். அதே போன்று திமுகவை சேர்ந்த விபி சந்திரகுமார் அவர்கள் என்பது அந்த திமுக சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். எதுக்காக நிறுத்த சொன்னால், அந்த தொகுதியில் கொங்கு வேளாளர் மற்றும் முதலியார் சமூகம் இருப்பதால் அவர்களை சார்ந்த ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்தால் அவர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். அது திமுகவானது எப்பயுமே சாதி சார்ந்த தலைவர்களை தான் நிறுத்தும் என்பது கண்கூடாக உலகறிந்த உண்மை. அவங்க சொல்லுவார்கள், கேட்டாக்கா நாங்கள் ஏற்கனவே அவங்களுக்கு நல்ல உங்களுக்கு வாய்ப்பு தருகிறோம், முன்னுரிமை தருகிறோம் என்பதை கூறி அடிப்படையில் கொடுத்தார்கள் என்று அவர்கள் கதவிடுவார்கள். மற்றொன்று என்ன கேட்டிங்கனாக்கா, சீமானன் வந்து இடைத்தேர்தலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண வரக்கூட தடை செய்ய வேண்டுமா அப்படின்னு யார் வந்து வழக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்பேத்கர் இயக்கமும் பெரியார் கூட்டமைப்புமா. அவங்க வந்து நான் சமணன் அவர்கள் வந்து இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ண வரக்கூடாது, தடை செய்ய வேண்டும் கொடுத்துருக்காங்க. அப்போனாக்கா எப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சிகளை நாம் தமிழருங்கிற அரசியல் சுற்றி யார் யாரும் நமக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு பார்த்துங்க. இந்த சூழ்ச்சியிலிருந்துலாம் வெளியே மீண்டு தான் நாம் தமிழர் அரசியல் வெளியே வரணும், தமிழ் அரசியல் நிறுவ வேண்டும் இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னால், வி.பி. சந்திரகுமார் அவர்கள், கால கொடுமையா? என்ன கால கொடுமையா? நாம் தமிழ் சொல்லாம் போடு கால கொடுமையா. இனிமேல் கால கொடுமை இல்லைப்பா, கால கட்டாயம். இனிமேல் தமிழ் தேசியமே திராவிடமாக தான். ஏன்னு சொன்னால் இங்கு தேர்தல் என்றாவே நன்னாக நடக்காது. இது இடைத்தேர்தல் என்றால் மிக மோசமாக இருக்கும் என்று தெரிந்த பிற கட்சிகள், மற்ற கட்சிகள், பாஜக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இல்லை பாஜக கூட்டணி வைக்கக்கூடிய பாமக இருக்கட்டும், எந்த கட்சிகளையும் போட்டிவிடாத நிலையில் நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்த அரசு தனிமையாக நின்று அங்கே களம் காண்கிறது. ஏனென்று சொன்னால் தனித்த கொள்கை கோட்பாடு இருக்குது, மக்களை நம்பி அங்கே ஈரோடு தேர்தலில் போட்டிக்கிட்டுறாங்க. அண்ணா பல்கலை விவகாரத்தில் இவர்கள் யார் தண்டிப்பார்கள், யாரை காப்பாற்றுவார்கள், எவன் இழிச்சாங்க பிடிச்சி உள்ளே போடுவார்கள். ஒரு பேரளவிலே அங்கே ஒரு விசாரணை இருக்கும், கைது இருக்கும், நேர்மையாக இருக்காது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தீர்வு சரியான நீதி கிடைக்காது என்பது தெரியும். மேல்போக்கமாக யாருக்காச்சும் ஒருத்தவங்களை பிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுப்பது போல் ஒரு பிம்பத்தை கட்டமைப்பார்கள். இவர்கள் அரசு திமுக அரசியல் அல்லது மிக மோசமான அரசியல்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜகவோட பிடிம்பாங்க. திமுகவானது பிற கட்சிகளில் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர் கையில் எடுக்கும் முதல் ஆயுதம் பி டீம், ஏ டீம், இதுதான். இவர் உண்மையிலேயே சரியான முறையில் ஆட்சி செய்திருந்தால் என்ன ஆட்சி செய்திருக்கிறோம், நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம் இது வரைக்கும் அப்படிங்கிறத எடுத்து உரைத்து மக்கள் எடுத்த வாக்குகளை போயிடலாம். ஆனால் இவர்கள் எடுத்து வைத்த கொள்கை ஒரே பெரியார், பெரியார், பெரியார். அது பெரியார் மட்டுமே தான் அடையாளமா? அப்போ உங்கள் ஆட்சியில் வந்து நீங்கள் சொல்றதை செஞ்சு வாக்கு கேட்க முடியாத சூழ்நிலை தான் இன்னும் இருக்கிறீங்கிறது கண்கூடாக தெரிகிறது. நாம் தமிழர் அரசியலில் வந்து மிக முக்கியமான கட்ட தேவை கட்ட இந்த காலத்திற்கு ஏற்பட்ட அரசியல் என்பதை ஈரோடு மக்கள் புரிய வேண்டும். கடந்த தேர்தல் முதல் பட்டியல் அடையப்பட்டு காசு வாங்கிட்டு வாக்களிக்காதீர்கள். நேர்மையான வேட்பாளர்கள் வாக்களிங்கள். எதிர்கால தலைமுறைக்காக வாக்களிங்கள். சுயநலம் மட்டும் சிந்தியுங்கள். யார் காசு கொடுத்தாலும் யார் கொடுத்தாலும் வாங்கி கொண்டுங்கள். அவர்களுக்கு வாக்களித்தீர்கள் சொன்னால் எந்த ஒரு நல்ல காரியமும் மக்களுக்கோ எதிர்கால சந்ததிக்கும் நடக்காது. மேலும் சுமையைத்தான் இந்த அரசு கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பாருங்கள். திமுக சொந்த வேட்பாளர், நாம் தமிழர் ஒப்பிட்டு பாருங்கள். இவர்களை என்ன செய்திருக்காங்க, இவங்க எப்படிப்பட்ட பின்புலத்தில் வருகிறார்கள் பாருங்கள். கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்சம், பிற கிட்டத்தட்ட குற்ற பின்னணியில் தான் வந்திருப்பார்கள். நாம் தமிழர் பண்ணி பாருங்கள், அவங்க எடுத்த கொள்கை அரசியலை பாருங்கள். எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து ஈரோடு மக்களாகிய நீங்கள் வருகின்ற பிப்ரவரி 2ஆம் தேதி சரியான ஆளை தேர்ந்தெடுங்கள். இவர்கள் தான் பெரிய கட்சி, இவர்கள் தான் பெரிய கட்சி அப்படின்ற மனப்போக்கிலிருந்து விட்டுட்டு நல்ல நேர்மையான தலைவர்களை வாக்களியுங்கள். எதிர்கால சமுதாயத்தை உருவாக்குவதற்கு வந்து மக்களாகிய நமக்கு தான் இருக்குது. வாக்கு என்ற அதிகார, வாக்கு என்ற உரிமையை துஷ்பிரயோகம் செய்யாதீர்கள். அந்த வாக்கானது நமக்கு என கொடுக்குற அந்த அங்கீகாரம், உரிமை, அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அப்போ தான் நல்ல வேட்பாளர் வருவார்கள். தீயவர்களுக்கு வாக்களித்து விட்டு கடைசி வரைக்கும் நான் புலம்பிக் கொண்டு அழுதி கொண்டிருக்க வந்து தீர்வாகாது என்பதை நீங்களாக உணர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.